நம்மளுடைய குழந்தைகள் பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா? குடிக்கணுமா பசங்க? வீட்டுல இருக்க ஆண் மக்கள் தாத்தா குடிக்கிறாங்க, அப்பா குடிக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. அதாவது கூட பிறந்த அண்ணன் தம்பிகளும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க நிறைய வீட்டுல. அதே போல நிறைய வீட்டுல சின்ன பசங்க, அவங்க கல்யாணம் இப்ப சின்ன பசங்க அந்த கல்யாணமான ஆண் மகன்கள் அவங்களும் குடிக்கிறாங்க. அவங்க கல்யாணமே ஆகாத கல்லூரி பசங்களும் குடிக்கிறாங்க. அதை விட அதிகமாக போதை பழக்கம், கல்லூரிகளில் போதை பழக்கம், மது பழக்கம், எல்லாத்துலயும் பள்ளிக்கூட சின்ன குழந்தைங்க கூட இன்றைக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. போதைனா தெரியுமாமா? தெரியுமா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா போதைனா என்னன்னு? குடி மட்டும்தான் தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி போதைனா என்னன்னே தெரியாது. போதைனா என்ன, மாத்திரைன்னா என்ன, எல்எஸ்டினா என்ன, யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் கூட அது கிடைக்கிறது. அதை செய்தது யார்? என்ன இது? அப்ப நம்ம பசங்க நல்லா வளரணும், படிக்கணும், வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் அவர்களை குடிப்பவர்களாக்கி குட்டிச்சுவராக்கி அவர்களை அழிப்பதுதான் இந்த அரசாங்கத்தின் நோக்கம். அது நல்லா தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? என்ன பண்றாங்க? எலெக்ஷன் போது வருவாங்க, எதையாவது ஏமாத்தி ஏதாவது உங்ககிட்ட பால்ல அடிச்சு சத்தியம் வாங்குறது, வெத்தலையில சத்தியம் வாங்குறது, குடும்பத்து மேல சத்தியம் வாங்குறது, ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் சத்தியம் வாங்கி ஓட்டு போட வைத்து கடைசியில ஐந்து வருடம் நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இது நீங்க ஞாபகம் வச்சுங்க. இப்ப தேர்தல் வரப்போகுது, வரப்போதா இல்லையா? அப்ப திருப்பி வருவாங்க. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாச்சாரமாக தான் இந்த தீபா பொங்கல் பரிசு எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் யோசிச்சு முடிவு எடுக்கணும். உங்க கையில தானே இருக்கு. உங்க பிள்ளைங்களோட தலையெழுத்து யார் கையில இருக்கு? உங்க கையில தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. நல்ல அரசாங்கத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்க இதே மாதிரி அவங்க ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனையோ சத்தியங்களை செய்தார்கள். நாங்க வந்தோடனே படிப்படியாக குடிக்கடைகளை மூடுவோம்னு யாருமே பண்ணல. பண்ணாங்களா? புதுசா திறந்து விட்டுருக்காங்க. புதுசா எத்தனையோ கடையை திறந்து விட்டுட்டாங்க. புதுசா போதை பழக்கத்துக்கும் நம் இளம் பிள்ளைகளை அடிமையாக்கிட்டாங்க. அதனால அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் வாக்களிக்கவே கூடாது. உங்களுடைய வாக்கெல்லாம் நீங்களெல்லாம் உங்க மனசுல உங்க அண்ணன் அன்புமணி பின்னால் தான் நீங்கள் நிற்க வேண்டும். அதுதான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு, பெண் குலத்திற்கு பாதுகாப்பு, அதே சமயம் விவசாயத்திற்கும் பாதுகாப்பு. வேற யாரும் உங்களை பாதுகாக்க போறதில்லை. ஏன்னா நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். இப்ப கூட நேற்று கூட மிகப்பெரிய ஒரு கூட்டணி மேடை நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. எத்தனையோ விஷயங்களை மருத்துவர் அன்புமணி உங்களுக்காக சொல்லியிருந்தார், பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உங்களுடைய நலனுக்காக தான் செய்யறோம். ஏன்னா நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும். நீங்க மனசு மாறி போய் ஐயோ இது மாதிரி பண்றாங்க, மிரட்டுறாங்க, இல்ல காசு கொடுக்கறாங்கன்னு மனசு மாறி போய் மறுபடி மறுபடி இந்த ஆட்சிக்கே நீங்கள் வாக்களித்தீர்கள் என்றால் திருப்பி நம்முடைய குழந்தைகளுடைய தலையெழுத்தை நீங்க தான் தப்பா எழுதுறீங்கன்னு அர்த்தம். இதை ஞாபகம் வைத்துக் கொண்டு நல்ல நல்ல கூட்டணிக்கு தான் நீங்க வாக்களிக்கணும். அதுவும் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னால் சகோதரிகளாக நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். கேட்டு புரியுதாமா நான் சொன்னது?